வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக கோடை காலத்தில் வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் வெப்பத்தை வெந்தயம் நமக்கு தணிக்கும், சருமம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கும். வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தால் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருங்குடல் புற்றுநோய் அகண்டு போவதற்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிடும்போது குடலில் சேரக்கூடிய கொழுப்புகள் மற்றும் தேவையற்ற ஸ்டார்ச் உள்ளிட்ட பொருட்களால் பெருங்குடலில் புற்றுநோய், அதாவது கேன்சர் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடாமல் அது முறை தடுக்கணும், நீங்கள் குணப்படுத்திக்கணும் அப்படின்னாலும் வெந்தயத்தை தினசரி நீங்கள் உங்களுடைய உணவுகளை உட்கொள்ளும் போது தேவையில்லாத அந்த கொழுப்புகள் வந்து குடலிலிருந்து அகற்றப்பட்டு பெருங்குடல் சீராக இயங்க ஆரம்பிக்கும். பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் பெருங்குடலில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆரோக்கியமான இதயத்தை பெறுவதற்கு நம்ம வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். இதய நோய் ஏற்படாமல் இருக்க விரும்புபவர்கள் வெந்தயத்தை வந்து தவிர்க்கவே கூடாது. வெந்தய விதையோ வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா வெந்தயம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலமாக நரம்புகளில் இறுக்கம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். இதனால் நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. இதய தசைகள் வலுவிழந்து போவது, இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, எந்த மாதிரி பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காது. இதயம் சீராக இயங்க ஆரம்பிக்கும். பன்மடங்கு பலமாக இதயம் மாறும். அதனால் அந்த அளவுக்கு ஆரோக்கியமான இதயத்தை பெறணும் அப்படின்னா பிபி ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். எலும்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயம். உடலில் எலும்புகளினுடைய உறுதித்தன்மை வந்து நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படும். உதாரணமாக அலுமினியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எலும்பை வெகுவாக பாதிக்கக்கூடியது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை அலுமினியம் போன்ற எலும்பை பாதிக்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே சிதைத்து உடலிருந்து வெளியேற்றிடும். அதனால் உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக வெந்தயம் இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு, எலும்புகள் பலம் பெறுவதற்கெல்லாம் வெந்தயத்தை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பசியின்மை தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிலருக்கு எப்போதுமே பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட உணர்வு இருக்கும். அந்த ஃபீல் இருக்கிறதால என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு காரணம் தெரியாமல் சில பேர் அடுத்தடுத்து சாப்பிட்றத தவிர்ப்பாங்க.
உண்மையில நம்ம சாப்பிட்ட உணவு முழுவதுமாக செரிக்காமல் அது செரிக்கிறதுக்கு தாமதம் ஆகிறதால தான் பசியின்மை நமக்கு ஏற்படுது. ஸோ பசியின்மை இருக்கும்போது எப்படியாவது உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை மட்டும் சேர்த்துக்கு ட்ரை பண்ணுங்கள். வெந்தயம் உங்களுடைய உணவை உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வயிற்றில் உணவை தங்க விடாது. இதனால் பசி நேரத்துக்கு கரெக்டாக பசி எடுக்க ஆரம்பிக்கும், வயிறு க்ளீன் ஆகிடும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்பட்டுடும். பசியின்மை பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடலாம். உடலில் தேங்கிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் இது வந்து உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த மோசமான பொருட்களை சிதைத்து வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுல வெந்தயம் முக்கிய பங்காற்றுது. தேவையில்லாத கழிவுகள் இதன் மூலமாக நம்மளுடைய உடலை விட்டு நீங்கிவிடும். அதனால் வெந்தயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நச்சு கிருமிகளை வெளியேற்றிக்கலாம். உடல் உள்ளுறுப்புகள் வந்து சுத்தமடைய ஆரம்பிக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்படுவோம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிக்கிறதாலே பாதி நோய் நமக்கு வந்து குணப்படுத்தப்படும். எந்த நோயுமே நம்மளுக்கு அட்டாக் ஆகாது. சுவாச கோளாறு பிரச்சனை தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கலாம். வெந்தயம் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்று தருவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எந்த விதமான சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் விடுபடலாம். சளி, இருமல், குறிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல், இந்த மாதிரி அனைத்து விதமான சுவாச கோளாறுகளிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு வெந்தயம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முகப்பரு பிரச்சனை தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தோள்களில் சார்ந்த பிரச்சனையான முகப்பரு வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை வந்து ஊற வச்சுட்டு அரைத்து அதை வந்து தினசரி முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தீங்க அப்படின்னா முகப்பரு இருக்கிற இடத்துல தடவிட்டு ஒரு 30 நிமிடங்கள் அதை வந்து நீங்கள் உலர வைக்கணும். உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவினீங்கன்னா முகப்பரு உங்களுக்கு வந்து நீங்கிடும். ஸோ வெந்தயம் நீங்கள் சாப்பிடும்போது குடலில் கழிவுகளும் தேங்காது. ஏன்னா குடலில் கழிவுகள் தேங்கும் போது அது வந்து நமக்கு முகப்பருவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சருமத்தில் வந்து அது தோற்றத்தை வெளிப்படுத்தும். அதனால் நீங்கள் வந்து குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிக்கிறதுக்கும் வெந்தயம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெந்தயத்தை அரைத்து உங்களுடைய சருமத்தில் பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னாலும் முகப்பரு வந்து உங்களுக்கு நீங்கும். தோல் நோய்கள், அந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் க்யூர் ஆகிறதுக்கு வெந்தயத்தை அரைத்து பயன்படுத்தலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அதை வந்து நம்ம தினசரி தோல் பாதிப்பு இருக்கிற இடத்துல தடவி வந்தோம் அப்படின்னா அந்த ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட அதன் காரணமாக ஏற்படக்கூடிய தோலில் ஏற்படக்கூடிய அந்த அரிப்புகள், தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சிரும். அந்த பிரச்சனை நமக்கு மீண்டும் வந்து இருக்கவே இருக்காது. கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் அந்த பிளாக் பிம்பிள்ஸையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் பிளாக் சர்க்கிள்ஸையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கப்புறம் கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், பாக்டீரியா உள்ளிட்டவைகள்லாம் வெளியேற்றிரும். இதனால் உள்ளிருந்து சருமம் வந்து நமக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் இருக்காது. தோல் சுருக்கம் கூட நம்மளுடைய சருமத்தில் இருக்காது. அதனால் பளபளப்பான சரும பளபளப்பு மற்றும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவணும் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் வறட்சித்தன்மை நீங்கி முகம் பொலிவு பெற ஆரம்பிக்கும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு கழுவிட்டு தூய்மையான துணியில துடைச்சோம் அப்படின்னா முகம் பளிச்சுன்னு நமக்கு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த சருமம் பளபளப்பு தன்மையை வந்து நமக்கு பெறும். இயல்பாகவே உள்ளிருந்து சருமம் வந்து பளபளப்பாக மாற ஆரம்பிக்கும். எந்த விதமான சரும தொற்றுகளும் நமக்கு இருக்காது வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது. வயிறு மற்றும் தொண்டை புண் தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் குணமாக்குகிறது. ஏன் அப்படின்னா இது நமக்கு இருக்கக்கூடிய உடல் வெப்பத்தை நீக்கும், கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினியாக இருக்குது. மேலும் இது வந்து உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்தும், எரிச்சல் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும், மென்மேலும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் பாதுகாக்கும். இதை தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து போக்குறதுக்கு, வயிறு மற்றும் தொண்டை புண் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது நமக்கு மலச்சிக்கல் நீங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து நல்லா செரிக்க வச்சு வயிறு சுத்தமாக பார்த்துக்கொள்வது வெந்தயம் தான். அதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து. நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்குன்னா நம்ம நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுருக்கோம். அதிகமாக மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு போதுமான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்க மாட்டேன். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம 3 லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. அது நமக்கு வறட்சிகளை ஏற்படுத்தி மலச்சிக்கல் போன்ற பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் 3 லிட்டருக்கும் அதிகமாக உங்களுடைய உடலுக்கு ஏற்றவாறு தாகம் அடங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கலாம். குறிப்பாக நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். வெந்தயம் நீங்கள் உடனே எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து வயிற்றை சுத்தமாக வைத்துக்கொண்டு மலத்தை வந்து உங்களுக்கு எளிமையாக வெளியேற்றிட்டு கழிவுகளை தங்க வைக்காத குடல்ல. இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். எனவே இந்த அனைத்து நன்மைகளையுமே நீங்கள் பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. வெந்தய விதையோ வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலுமே நன்மை பல மடங்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.